இப்போ மார்கழி இரண்டாம் நாள் ரெண்டாவது திருப்பாவையோட ரெண்டாவது பாசுரம் படிக்க போகிறாங்க அம்மா. அதை கேட்போம். காதுக்கு இனிமையான அந்த பாசுரத்தை கேட்போம். இந்த பாசுரம் நம்ம படிக்கவில்லை என்றாலும் கூட நம்ம அந்த பாசுரத்தை கேட்பது நம்மளுக்கு ஒரு பெரிய புண்ணியம் என்று சொல்கிறாங்க. அந்த பாசுரங்களை கோவில்களில் போய் நிறைய பேர் கேட்பாங்க. இப்போ அம்மா படிக்க நம்ம கேட்போம். அம்மா ரெண்டாவது பாசுரம் படிங்க அம்மா.
ரெண்டாவது பாசுரம் வையத்து வாழ்வீர்கள். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீசைகள் கேளீரோ பார்க்கடலுள். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீசைகள் கேளீரோ பார்க்கடலுள். பைய துயின்ற பரமனடி பாடி, பைய துயின்ற பரமனடி பாடி, நெய்யுண்டோம் பாலுண்டோம் நாட்காலே நீராடி, மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி, ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி, உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய். உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய். வையத்து வாழ்வீர்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
இதுக்கு அப்புறம் ரெண்டாவது பாசுரத்துக்கான விளக்கத்தையும் சொல்லிடுங்க. எல்லாரும் காது இனிமே பாட கேட்டோம். இப்போ விளக்கத்தையும் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
அதாவது முதல் பாடல்ல பாவைகள் நோன்பு இருப்போம் இருந்து கடை தேர்ற வழி அதுதான் நம்மளுக்குன்னு சொன்னாங்க. அதை எப்படி கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறத இந்த வையத்து வாழ்வீர்கள்ங்கிற பாசுரத்துல சொல்லியிருக்காங்க. உலகத்துல இருக்கிற எல்லாருக்குமே சொல்றேன், நம்ம பாவைக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்யும் கிரிசைகள். கிரிசைகள்னா அதுக்கு ஒரு முறைகள் இருக்கும் இல்லையா? இப்போ ஐயப்ப மலைக்கு போகிறாங்கன்னா அதுக்கு உண்டான இதெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கிறோம். அதே மாதிரி பாவை நோன்புக்கு என்னெல்லாம், முதல்ல அதிகாலையில் எழணும். அதிகாலையில் அந்த இறைவன் நாமத்தை ஜெபித்து கொண்டே அந்த இறைவனின் நினைவோடையே எழுந்திருக்கணும். வேற எந்த நினைவும் நமக்கு இருக்கக்கூடாது. இந்த பாவை நோன்பு முடியிற வரைக்கும் எல்லா செயலும் கிருஷ்ணார்ப்பணம்னு செய்யணும். அதே மாதிரி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் உங்களை அழகுபடுத்தி கொள்ளக்கூடாது என்பதற்காக அல்ல. அதிலெல்லாம் உங்களுடைய காலத்தை செலவிடாமல் பூ வச்சுக்கிறதையும் மையிட்டு எழுது நம்மளுடைய அலங்காரத்தில் செலவிடுற நேரத்தை கூட கண்ணனுக்காக அர்ப்பணியுங்கள். நெய் உண்ணோம் பால் உண்ணோம், அந்த எல்லாமே இறைவனின் படைப்புகள் எல்லாமே கிருஷ்ணனுக்கு நம்ம அர்ப்பணம் பண்ணுவோம். நம்ம சாப்பிட்ற பாலை அவனுக்கு கொடுப்போம், நம்ம சாப்பிட்ற வெண்ணெய் நெய் எல்லாமே நம்ம அதனால கொழுத்து நம்மளுக்கு அஜீரணம் ஏற்பட்டு பாவை நோன்பு தடைப்படக்கூடாதல்லவா, அதற்காக. ஐயமும் பிச்சையும் அப்படின்னா ஐயம் வேற பிச்சை வேற. பிச்சை கேட்டு பெறுவது, ஐயம் நம்மளாவே கொடுக்கறது, கஷ்டப்படுறவங்களை பார்த்து நம்ம கொடுக்கறது. இந்த சமயத்தில் அதை நம்ம நிறைய பண்ணணும். பசியோடு இருக்கவங்களுக்கு உணவு கொடுக்கணும். அதே மாதிரி நம்மள்கிட்ட தானம்னு கேட்டு வர்றவங்களுக்கு அதையும் நம்ம கொடுக்கணும். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் நல்ல காரியங்கள் எல்லாமே செய்யாதன செய்யும். நமக்கு தப்புன்னு சொல்கிற காரியம் பெரியவங்க சொல்கிறத கண்டிப்பாக செய்யக்கூடாது. என்னெல்லாம் தப்புன்னு நம்மளுக்கு தெரியும், தெரியாமலும் செய்யக்கூடாது.